الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث، ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب. وقال النبي صلى الله عليه وسلم لمعاذ بن جبل رضي الله عنه: إياك والتنعم فإن عباد الله ليسوا بمتنعمين، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது மார்க்கம் எல்லா விஷயங்களிலும் ஒரு எளிமையான அடக்கமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கற்றுத்தருகிறது, விரும்புகிறது. ஒரு மனிதன் எவ்வளவு வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் சரி, ஒரு எளிமையான வாழ்க்கையை மார்க்கம் விரும்புகிறது. ஒரு இடைப்பட்ட நடுநிலையான வாழ்க்கையை விரும்புகிறது. ஒரு மனிதன் அலங்கோலமாக இருப்பதையும் மார்க்கம் விரும்பல்ல. மிக ஆடம்பரமான எல்லாவற்றிலும் உயர்தரமான வாழ்க்கை வாழ்வது அதையும் மார்க்கம் விரும்பல்ல. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நடுநிலையான ஒரு வாழ்க்கையை தான் மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆடம்பர வாழ்க்கை மனித வாழ்க்கையினுடைய நிம்மதியை தொலைக்க செய்கிற காரணிகளில் முதன்மையானது ஆடம்பரம்தான்.
ஒரு மனிதன் எளிமையாக வாழ்ந்து விட்டால் எந்த சூழ்நிலையிலும் அவனால் எதையும் சமாளிக்க முடியும். எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து பழகிட்டான். ஆடம்பரமாக வாழ்ந்துட்டான்னு சொன்னால் எல்லா சூழ்நிலைகளாலும் அவனால் சமாளிக்க முடியாது. இன்றைக்கு மக்கள் பல தவறுகள் செய்வதற்கும் மார்க்க சட்டங்களை புறக்கணிப்பதற்குமான காரணம் என்ன? தகுதிக்கு மேல் ஆசைப்படுறது, இல்லாததையெல்லாம் ஆசைப்படுறது. அதனால தான் எந்த பொருளையும் லோனில் வாங்குறது, இஎம்ஐயில் வாங்குறது, தேவையே இருக்காது, அவசியம் இல்லாதவைகளை எல்லாம். இந்த ஆடம்பர வாழ்க்கை தான். எளிமையாக வாழ்ந்தவனுக்கு எப்போதுமே எந்த இடத்திலும் எதையும் சமாளிக்கலாம். அதனால தான் நல்லவர்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள் எல்லாம் எந்த இடத்திலுமே தானாக தேடி வருகிற ஒரு ஆடம்பரமான வசதியான சூழ்நிலையை கூட விரும்ப மாட்டாங்க நல்ல மக்கள். அப்துல் ரஹ்மான் முபாரக் ஃபூரி என்று ஒரு பெரிய ஹதீஸ் கலை அறிஞர் இருந்தாங்க. வட இந்தியாவில் வாழ்ந்தாங்க ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால். அவர்கள் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. மதீனா முனவரால தங்கியிருக்கும் போது அவர்கள் ஒரு ஹதீஸ் துறை அறிஞர். அந்த காலத்தில் எல்லாருக்கும் வக்ஃபு செய்யப்பட்ட இடங்கள் இருக்கும். அவர் ஹதீஸ் கலை அறிஞர்களுக்கென்று வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு இடத்துல அவர் தங்குறார். இப்போ அங்கே தங்கக்கூடிய இடத்துல அவருடைய மாணவர்கள் எல்லாம் தன்னுடைய ஆசிரியர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள பார்ப்பதற்காக வர்றாங்க. வந்தால் ஷேக் அவர்கள் ரொம்ப சாதாரணமாக எளிமையாக தரையில் படுத்திருக்கிறாங்க. சாதாரண தான் கொண்டு வந்த விரிப்பை பயன்படுத்துகிறாங்க. மற்றவர்களெல்லாம் பார்த்தா நல்ல ஆடம்பரமான விரிப்புகள், படுக்கைகள் அவங்க அதில் படுத்திருக்கிறாங்க. இவங்க மட்டும் சாதாரணமாக. இப்போ மாணவர்கள் நினச்சிக்கிட்டாங்க, சரி ஏற்பாட்டாளர்கள் ஏதோ தவறு செஞ்சுருக்கிறாங்களோன்னு சொல்லி அவங்க தங்கியிருந்த விடுதியினுடைய பொறுப்பாளர்கள்ட்ட போய், வந்திருக்கிறவங்க இந்தியாவில் பெரிய ஆலிம் அவங்க, நீங்கள் என்ன அவங்கள சரியாக உபசரிக்காமல் அவங்கள இப்படி நீங்கள் தரையில் சாதாரண விரிப்பு கொடுத்து படுக்க வச்சுருக்கீங்களேன்னு சொல்லி. இப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் அவங்கள கவனிக்காமல் விட்டுட்டோமா, நீங்கள் அவங்கள்ட்ட போய் நல்லா போய் கேளுங்கன்னு சொன்னாங்க. உடனே மாணவர்கள் திரும்ப வந்து கேட்டாங்க, என்ன இப்படி நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த விடுதியில் உள்ளவங்கெல்லாம் எந்த விதத்திலும் என்னை கவனிக்க தவறல்ல, எல்லாருக்கும் கொடுக்குற நல்ல அழகான படுக்கையும் விரிப்பும் எனக்கும் கொடுத்தாங்க. ஆனால் இந்தியாவில் நான் சாதாரணமாக தரையில் எளிமையாக படுத்து பழகிட்டேன், சாதாரண விரிப்பை உபயோகித்து பழகிட்டேன். இங்கே தங்கியிருக்கிற சில நாட்களுக்காக நான் இந்த அழகான படுக்கையில் படுத்து நான் பழகிட்டேன்னு சொன்னால் ஊருக்கு போனாலும் அதே மாதிரி எனக்கு அந்த வாழ்க்கையின் மீது ஆசை வரும், அது மாதிரி எனக்கு படுக்க வேணுங்கிற ஆசை வரும். அங்கே இப்போ சாத்தியப்படுமா இல்லையான்னு தெரியாது. எனவே எப்போதும் எந்த வாழ்க்கையை பழகிருக்கிறோமோ அப்படியே இருந்து விட்டு போவது நல்லதுன்னு சொன்னாங்க. அதான் சொல்லுவாங்க, எளிமையாக வாழ்ந்தவன் எங்கனாலும் இருப்பான், ஆடம்பரமானவர்களால் முடியாது. சில பேர் ஹஜ்ஜில் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு ஒரு காரணம் என்ன?
இங்கு ரொம்ப ஆடம்பரமாக எப்போவுமே ஒரு நிமிஷம் இடைவெளி இல்லாமல் ஏசிலே உட்கார்றது, காரில் போனால் ஏசி, வீட்டுக்கு போனால் ஏசி, ஆஃபீஸுக்கு போனால் ஏசி, கடைக்கு போனால் ஏசி, அங்கே முஸ்தலிஃபால அந்த தரையில் படுக்க முடியாமல் புலம்புறது, குறை சொல்கிறது பார்க்குறோமா இல்லையா? காரணம் என்ன? இந்த ஆடம்பர மோகம்தான். ஒரு வணக்கத்தில் கூட ஏகப்பட்ட குறைபாடுகள், புலம்பல்கள். காரணம் என்ன? இந்த ஆடம்பரம். இப்போ எளிமையாக வாழ்ந்தவர்கள் எல்லா இடத்துலையும் வாழ்வாங்க. அருமையானவர்களே, இன்னைக்கு ஏழைகளும் கூட ஆடம்பரத்தை விரும்புகிறாங்க. பணக்காரர்கள் இருக்கிறதுல ரொம்ப எல்லை மீறி போகிறது ஒரு பக்கம் இருக்க, நடுத்தர வர்க்கமும் ஏழைகளும் கூட ஆடம்பர வாழ்க்கையின் மீதான அந்த மோகத்தில் தான் கடன்கள், சுமைக்கு அதிகமான பொருள்களை வாங்குறது, இதெல்லாம் இந்த ஆடம்பர விருப்பம் தான். நபிமார்கள் நல்லோர்கள் அப்படி அல்ல, இருந்தாலும் தங்களை எளிமையாகத்தான் என்ன செய்வாங்க, வாழ்ந்து காட்டும். இருக்கும் அவங்களிடத்துல, இல்லாதவர்கள் இல்லை, இருக்கும் எல்லாமே. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருவருக்குமே அல்லாஹ் உலகத்தில் யாருக்கும் வழங்காத ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தான். ஆனால் ரெண்டு பேரும் எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எல்லாவற்றையும் கொடுத்திருந்தான், எல்லாமே பெருமானார்கிட்ட இருந்துச்சு. ஆனால் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? எளிமை தான். எதையுமே வைக்க மாட்டாங்க, எல்லாவற்றையும் கொடுத்துருவாங்க, எல்லாம் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க வாழ்க்கை என்ன? ஒரு நாள் மதிய நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க, பார்த்தா அபூபக்கர் உமரும் நிற்கிறாங்க. என்ன? பசி தான். மூன்று பேருமே கடுமையான பசியில தான் வந்திருக்கிறாங்க. ஒரு சஹாபியுடைய தோட்டத்துக்கு போவாங்க. அங்கே அந்த சஹாபி மூன்று விருந்தாளிகளையும் கண்ணியப்படுத்தி அவர்களுக்காக ஒரு ஆட்டை அறுத்து விருந்தளிப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடுமையான பசியான நேரத்தில் சாப்பிட்ட பிறகு கூட தோழர்கள்ட்ட சொல்லுவாங்க, இந்த உபகாரத்தை குறித்து அல்லாஹ்ட்ட விசாரிக்கப்படுவீர்கள் என்று. எல்லாம் இருந்தாலுமே கூட எளிமையான வாழ்க்கை, ஒரு படோடாபத்தை விரும்பியதே கிடையாது. ஒரு நாள் பெருமானாருக்காக ஒரு ஆடை வாங்கி வரப்பட்டது. அந்த ஆடையை உடுத்திட்டு தொழுதாங்க. தொழுதவர்கள் தொழுது முடிச்சாங்க, சலாம் கொடுத்தாங்க, வேக வேகமாக கழட்டிட்டாங்க அந்த ஆடையை. சொன்னாங்க, இந்த ஆடையில் இருக்கிற இந்த வண்ண கோடுகள் தொழுகையில் என் கவனத்தை திருப்பிடுச்சு, இந்த ஆடை எனக்கு வேண்டாம், இன்னொரு ஆடையினுடைய பேரை சொல்லி அந்த சாதாரண ஆடையை வாங்கிட்டு வாங்க, இது எனக்கு வேண்டாம் இது. அப்ப பாருங்க, தொழுகையில கவனத்தை திருப்புகிற அந்த ஆடை வேண்டாம், அதை தூக்கி போட்டாங்க. அதனால தான் உலமாக்கள் சட்டம் சொல்லுவாங்க, பள்ளிவாசலுடைய மெஹராபுல ரொம்ப தேவையில்லாத என்ன இருக்கக்கூடாது, எழுத்துக்கள் வண்ணங்கள் இருக்கக்கூடாதும்மா. அதை பார்த்தா தொழுகையாளிக்கு கவனம் சிதறலாம், அதனால அந்த எழுத்துக்கள் வந்து கவனத்தை சிதறடிக்கும் வாங்க. நம்ம முசல்லாக்கள் வாங்குறோம் இல்லையா, அதில் கூட எதுவுமே இல்லாத முசல்லா தான் முஸ்தஹப்புன் ஃபத்வாக்கள்ல இருக்குது. எதுவுமே இருக்கக்கூடாதான். அதில் மஸ்ஜித் நபவியுடைய படம் உருவ தோற்றமாக இருக்கலாம், மஸ்ஜிதுல் ஹராமுடைய தோற்றமாக அது கூட இருக்கக்கூடாது. அதுக்கு அவங்க சொல்கிற ஒரு காரணம் என்ன, அதில் காபாவுடைய தோற்றம் இருக்குன்னா நீங்கள் அத்தஹியாத் இருப்புல அதுக்கு மேலே உட்கார்றது கூட அதை இழிவுபடுத்துறது. அதில் மஸ்ஜித் நபவி இருக்குதுன்னா நீங்கள் இருப்புல உட்கார்றது அதை இழிவுபடுத்துறது. ஒன்றுமே இல்லாமல் வெறும் பிளெயினாக உள்ள முசல்லா வாங்கன்னு சொல்லுவாங்க. நாம் சொல்ல வந்தது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால ஒரு ஆடம்பரமான, அது என்ன ஆடம்பரமாக இருந்திருக்கும், அவங்க வளமையாக அணிகிறதை விட கொஞ்சம் மிருதுவான துணி, அந்த ஒரு துணியை பார்த்துட்டு அவங்களால ஒரு 2 ரக்கா தொழ முடியல, சலாம் கொடுத்ததும் தூக்கி போட்டுறாங்க. எளிமையாக வாழ்ந்தவர்களுக்கு அந்த ஆடம்பரம் பிடிக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹஜ்ரத் அலி ஃபாத்திமா 2 பேரும் சேர்ந்து ஒரு விருந்துக்கு அழைக்கிறாங்க. பெருமானாரை அழைப்போமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் அப்படியே நின்னாங்க. கொஞ்ச நேரத்தில் திரும்பிட்டாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னாலே போனாங்க. யாரை சொல்லதான் ஏன் வந்துட்டு திரும்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உங்கள் வீட்டு முன்னால் ரொம்ப என்னங்க, அதாவது வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட ஒரு ஸ்கிரீன் தொங்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான ஸ்கிரீன் இருக்கிற வீட்டுக்கு ஒரு நபி வருவது பொருத்தமல்ல. இங்கே நான் எப்படி வர முடியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பிடுறாங்க. எல்லா நிலைகளிலும் எல்லாருக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எளிமையை தான் கற்றுக் கொடுப்பாங்க. எளிமை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முஆத் இப்னு ஜபல் அவர்களை யமன் நாட்டுக்கு அனுப்பும் போது சொன்னாங்க, ஈயாக்க வத்தனஉம், முஆதே ஆடம்பரமான வாழ்க்கையிலிருந்து உம்மை எச்சரிக்கிறேன். ஃபைன்ன இபாதல்லாஹி லைஸூ பிமுத்தனஇமீன், அல்லாஹ்வுடைய அடியார்கள் ஒருபோதும் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. அதனால தான் சஹாபாக்கள்ல பணக்காரர்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் எல்லாருமே எளிமை தான், எல்லாம் இருந்துச்சு. ஃபதாலத்து இப்னு உபைத் அப்படிங்கிற ஒரு சஹாபி எகிப்தில் அமீராக இருக்கிறார். அவரை சந்திப்பதற்கு ஒரு சஹாபி போறாங்க, ஒரு விஷயமா பேசுறதுக்கு. போன இடத்துல அந்த ஃபதாலத்து இப்னு உபைதுடைய எளிமையான தோற்றம், வீடு, இதையெல்லாம் பார்த்து அவருக்கு ஆச்சரியம். அவங்க கேட்பாங்க, என்னங்க இந்த ஊருக்கே நீங்கள் தான் அமீராக இருக்கிறீங்க, இந்த ஊருக்கே நீங்கள் ஆட்சியாளராக இருக்கிறீங்க, ஆனால் இவ்வளவு சாதாரணமாக இருக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யன்ஹானா அனில் இர்ஃபா, பெருமானார் எங்களை ஆடம்பரத்தை விட்டு தடுத்தாங்க. ஒரு ஆட்சியாளராக இருப்பவரால் அவர் வசிக்கிற வீட்டை, அவருடைய அறையை, அவர் உடுத்துகிற உடைய கொஞ்சம் நல்ல உடையை அடுத்த முடியும். பெருமானார் தடுத்தாங்க. அதனால நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் எல்லாமே முடியும் என்றாலும் நாங்கள் அதை விரும்பல. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்கள் அப்படி உருவாக்குனாங்க.
எனவே நீங்கள் புரிந்துக்க கூடாது, எல்லாம் இருக்கதானே செய்து, எல்லாம் இருப்பவர்கள் தான் எளிமையாக இருக்கணும். அந்த எளிமைக்கு பேர் தான் மிஸ்கீன். ஒன்றுமே இல்லாதவனுக்கு பேர் அல்ல. பெருமானார் அந்த வாழ்க்கையை தான் அல்லாட்ட கேட்டாங்க, அல்லாஹும்ம அஹ்யினி மிஸ்கீனா, யா அல்லாஹ் எளிமையாக வாழச் செய், எளிமையாக மரணிக்க செய், எளிமையான மனிதர்களோடு எழுப்பச் செய். இதான் அவங்க அல்லாட்ட கேட்கிற துவா. உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களை பற்றி சொல்லுவாங்க, அப்துல்லாஹ் இப்னு தீனார் அப்படிங்கிற ஒரு தாபியை சொல்லுவாங்க தன்னுடைய தோழர்களிடத்துல, நீங்கள் என்ன பார்த்து ஜாஹிதுங்கிறீங்க, ஜாஹிதுனா உலகப்பற்றற்ற மனிதன் அர்த்தம். நீங்கள் என்ன பார்த்து சொல்றீங்க உலகப்பற்றற்றவர்னு சொல்லி, ஆனால் உலகப்பற்றின்மை என்று சொல்வதற்கு தகுதியானவர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் தான். ஏன்னா அவர்கிட்ட துனியா இருந்துச்சு, அவர்கிட்ட எல்லாமே இருந்துச்சு, இருந்தும் கூட அவர் எளிமையாக வாழ்ந்தார். அவர் தான் உலகப்பற்றற்ற தன்மைக்கு உதாரணமாக கூறப்பட தகுதியானவர். எல்லாம் இருந்துச்சு, ஆனால் சாதாரண வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை தான். ஒரு நாள் உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய மகனுக்கு ஒரு ஆடை தேவைப்படுது, துணி தேவைப்படுது அவருக்கு. தந்தையிடம் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இன்னாருடைய கடைக்கு போ, அவர் உனக்கு ஒரு துணி தருவார், வாங்கிக்கன்னு சொல்கிறார். மகன் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஹலீஃபா, இஸ்லாமிய நாட்டினுடைய ஜனாதிபதி, ஒரு கடைக்கு போகிறாரு. அந்த கடைக்காரரு, அப்படியா நீங்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய மகனான்னு கேட்டுட்டு ஒரு துணியை கொண்டு போய் கொடுக்குறாரு. மகனார் அந்த துணியை பார்க்குறாரு, இது என்னங்க ரொம்ப சாதாரணமாக இருக்குது, நான் ஹலீஃபாவுடைய மகன் வந்திருக்கிறேன், நீங்கள் சாதாரண துணியை தர்றீங்களேன்னு சொல்லி. கடைக்காரர் சொன்னார், உமர் இப்னு அப்துல் அசீஸ் தன்னுடைய குடும்பத்தாருக்கு இந்த ரகத்தில் தான் துணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். தன்னுடைய குடும்பத்தாருக்கு இந்த ரகத்தில் தான் துணி, இப்படி தான் இருக்கணும்னு ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிறார். அதனால தான் அந்த துணி எடுத்து உங்களுக்கு தர்றேன்னு சொல்லி. அப்போ எல்லாமே இருந்தது, ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குது, ஆனால் எளிமையான வாழ்க்கை. இன்றைக்கு நாம இல்லாதவர்களும் கடன் வாங்கியாவது, வட்டிக்கு கடன் வாங்கியாவது ஆடம்பரமாக வாழணும், பகட்டுக்காண்டி வாழணும். வட்டிக்கு லோன் வாங்கி என்னங்க டூ வீலர் வாங்குறது, பட் லோன் வாங்கி கார் வாங்குறது, லோன் வாங்கி வீடு கட்டுறது, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, பரக்கத்து இல்லை, எல்லாமே இழந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த ஆடம்பர வாழ்க்கை தான் நம்முடைய மன நிம்மதியை தொலைச்சதுல முதலாவது விஷயமா இருக்குது. அதனால் அருமையானவர்களே, எளிமையான வாழ்க்கை தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடங்களிலும் அந்த வாழ்க்கையை தான் பெருமானார் போதிச்சாங்க. ஆடம்பரங்கிறது மறுமையில் மிகப்பெரிய கொடூர தண்டனைக்கு காரணம். ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்தில் ரொம்ப ஆடம்பரமாக வாழ்ந்தவனை நாளை மறுமை நாளில் நரகத்தில் தூக்கி போடப்படும், நரகத்தில் ஒரு முக்கி முக்கி அவனை எடுக்கப்படும் நரகத்தில்.
இப்போ அவன்கிட்ட கேட்கப்படும், உலகத்தில் நீ வாழ்ந்த அந்த ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் உனக்கு இப்போ எப்படி தெரியுதுன்னு சொல்லி அந்த நரக வேதனையை பார்த்துட்டு சொல்லுவான், துனியால நான் எந்த சுகத்தையுமே அனுபவிக்கலை, எல்லாத்தையும் மறந்திருப்பான் அந்த கொடூரத்துக்கு முன்னால். இப்போ ஆடம்பரவாதிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தாங்க. ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, இன்ன மின் ஷிராரி உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் ஆக கெட்டவர்கள், என் உம்மத்தில் ஆக கெட்டவர்கள் யார் என்று சொன்னால் அல்லதீன கதௌ ஃபின் நயீம், ஆடம்பரத்திலேயே திளைப்பவர்கள். ஆடம்பரத்தில் திளைப்பதுனா என்ன விளக்கம் சொன்னாங்க, யத்லுபூன அல்வான தஆம், சாப்பாடா பல வகையான சாப்பாட்டை விரும்புவாங்க. வயத்லுபூன அல்வான சியாப், ஆடைகளா பல வகையான ஆடைகளை விரும்புவாங்க. இவர்கள் தான் ஆடம்பர விரும்பிகள். அதனால தான் நாம் எந்த விருந்து மார்க்கத்தில் தாராளமாக யார் வேண்டுமானாலும் அவரவருடைய தகுதிக்கு விருந்தளிக்கலாம். ஆனால் எளிமையான விருந்து, சாதாரணமான விருந்து போடலாமே. ரொம்ப ஆடம்பரமான பல வகை உணவுகள் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் அதைத்தான் தேடும். நம்ம பல வகையான சாப்பாடு சாப்பிட்டோம்னு சொன்னால் வாழ்க்கை முழுக்க பல வகையான அந்த விருப்பங்கள் நமக்கு வர ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த ஹதீஸில் சாப்பாடாக பல வகையான சாப்பாடை விரும்புவாங்க, இவங்க தான் ஆடம்பர விரும்பிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. பெருமானாருடைய காலத்திலையும் வலிமா இருந்தது. பெருமானார் வலிமா கொடுக்க சொல்லி சஹாபாக்கள் ஆர்வம் ஓட்டுவாங்க, தாமும் வலிமா கொடுப்பாங்க. ஆனால் அந்த வலிமா சாப்பாடுங்கிறது ரொம்ப எளிமையான சாப்பாடு. அந்த காலத்தில் வலிமால பெரிய வலிமான்னு சொன்னால் ஒரு ஆடு அறுத்து கொடுக்குற வலிமா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்த மனைவிமார்களில் ஒரே ஒரு கல்யாணத்தில் மட்டும்தான் ஒரு ஆடு அறுத்து வலிமா போட்டாங்க. ஆடு ரொட்டி இந்த ரெண்டும் வலிமாங்கிறது ஒரு விருந்தில் மட்டும்தான். அது அன்னை ஜைனப நிக்கா செய்த போது மட்டும்தான். மற்ற மனைவிமார்களை எல்லாம் நிக்கா செய்த நேரத்தில் பெருமானாருடைய வலிமா விருந்து என்ன? சாதாரணமான வீட்டில் இருந்த வறுத்த மாவு, பேரிச்சம்பழம், பாலாடை கட்டி, இதையெல்லாம் ஒரு தோலை விரிப்பாங்க, ஒரு தோல் விரிப்பை விரிப்பாங்க. இதையெல்லாம் கலந்து ஒரு பலகாரமாக செஞ்சு எத்தனை பேரை கூப்பிட முடியுமோ கூப்பிட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதுதான் வலிமா. வலிமா கொடுக்கறது சுன்னத்து. அதை ரொம்ப அவருடைய தகுதிக்கு மேலே கடன் வாங்கி கொடுக்கணுமா? தேவையில்லை. இதுதான் மார்க்கத்தில் விருந்தினுடைய ஒழுக்கம். இப்போ அந்த அடிப்படையில் எல்லாவற்றிலுமே நாம் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புறதுனால சின்ன கஷ்டம் வந்தால் கூட நம்மால் தாங்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நீங்கள் கசாவுடைய மக்களை நினச்சி பாருங்க. பல மாதங்களாக கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருட காலம் மின்சாரம் கிடையாது, ஒரு வருட காலம் எந்த விதமான இணைய தொடர்புகள் கிடையாது, வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய பொருள்கள் கூட அவங்கள்ட்ட கிடையாது. இதுக்கு மத்தியிலே வாழ்கிறாங்க. இடிஞ்ச கட்டடங்களுக்கு மத்தியில் உட்காந்து ஜும்மா தொழுகிறாங்க. நாம் ஏசி பள்ளியில் உட்காந்து தொழுகிறோம்.
அந்த மக்கள் அவங்களுடைய ஈமானை இழந்தது கிடையாது. அவங்களுடைய ஹிஃப்ஸுல் குர்ஆன், குர்ஆனை மரணம் செய்கிற வகுப்பு அது நிக்கல. போர் ஒரு பக்கம் நடக்குது, குர்ஆன் மரண வகுப்பு இன்னொரு பக்கம் நடக்குது. இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ முடியுதுன்னா என்ன? மற்ற காலங்களிலும் இந்த கஷ்டங்களை பழகி போன மக்களுக்கு எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய வலிமை அல்லாஹ் கொடுக்குறான். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தால் வரக்கூடாது. ஆஃபியத்தை அல்லாட்ட கேட்குறோம், வந்தால் நாம் எந்த நிலையில் இருப்போம்னு சொல்ல முடியாது. அதனால தான் எளிமை இருக்கணும். எல்லா கட்டத்திலையும் எளிமை தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல தோட்டங்கள் இருந்தது, ஆடுகள் இருந்தது, ஒட்டகங்கள் இருந்தது, எல்லாம் இருந்தாலும் எளிமையான சாதாரண சாப்பாடு, எளிய வகை உணவை பாராட்டுவாங்க. லேசான உணவு. வீட்டுக்கு வர்றாங்க, என்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க, ரொட்டி துண்டுகள் இருக்கிறது. தொட்டு சாப்பிட என்ன இருக்குது? அந்த காலத்தில் ஹல் சிறுக்கான்னு சொல்லுவாங்க, ஒரு புளிப்பான ஒரு திரவம், அதான் வீட்டில் இருக்குதா சொன்னாங்க. நிஅமல் இதாமு அல் ஹல், இந்த சிறுக்காங்கிற இந்த குழம்பு இருக்கிறது, இது எவ்வளவு சுவையானது, எவ்வளோ அழகானது, அது போதுமே கொண்டு வாங்க. பக்கத்தில் வச்சு அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை சாப்பிட்றாங்க. இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை. ஆனால் அவங்க நினச்சா எல்லா நேரமும் ருசியாக சாப்பிடுகிற அளவுக்கு அல்லாஹ் அவங்கள்ட்ட வசதிகளை கொடுத்துருந்தான். அவ எல்லாம் இருந்தால் அனுபவிக்கணுங்கிற அர்த்தம் கிடையாது. நாம் அந்த பொருளை தான் புரிகிறோம். இந்த எளிமையான மக்கள் அவங்களுடைய துவாக்கள் அல்லாட்ட உடனே கபூல் ஆகும். நம்முடைய வாழ்க்கையில் துவா கபூல் ஆகிற தாமதம் என்ன? நாம் பல வகையான ஆடம்பர வாழ்க்கையில் கொஞ்சம் சந்தேகத்திற்கிடமான உணவுகள், ஹராமான உணவுகள் எல்லாம் போயிடு, நம்முடைய துவாக்கள் நின்று விடுகிறது. பெருமானாருடைய தோழர்களில் ரொம்ப சாதாரண மனிதர்களும் இருப்பாங்க. அந்த சாதாரண மனிதர்கள் அல்லாஹ் அவங்களுக்கு பெரிய பெரிய அற்புதங்களை காட்டுவான். ஒரு படைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சின்ன படை ஒன்றை ஒரு பகுதிக்கு அனுப்புனாங்க. அந்த நேரம் உணவு தட்டுப்பாடான நேரம். இப்போ அந்த சஹாபாக்களுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சோண்டு கையில் உணவையும் கொடுத்து அனுப்புவாங்க. அப்படி பெருமானார் அவ்வாறு செய்கிறதுண்டு. எல்லாருக்கும் உணவுக்கு தேவையான கொஞ்சம் உணவையும் கொடுத்தான். ஒரு சஹாபி கடைசியில் வந்தார், ஹுதைர் என்று அவருடைய பெயர். அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவுமே கொடுக்கல. சரி, பெருமானார் மறந்துட்டாங்க போல் தருது, படையில் எல்லாரும் புறப்பட்டு போயிட்டாங்க. இப்போ இவருக்கு சாப்பாடே கிடையாது. இவர் போகிற வழியில் போய் தங்குற இடத்துல எல்லா இடத்துலையும் ஒரே ஒரு திக்கரை தான் சொல்கிறார், லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதே தான் சொல்லிட்டு இருக்கிறார். நிஅம ஸாது யா ரப், யா அல்லாஹ் நான் சொன்ன இந்த திக்ர் இருக்கு இல்லையா, லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், இது எனக்கு நல்ல சாப்பாடுங்கிற. நிஅம ஸாது யா ரப், யா அல்லாஹ் இது எனக்கு நல்ல சாப்பாடு. சாப்பிடல, இந்த திக்கரை சொல்லிக்கிட்டே நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடுங்கிறார்.
பெருமானார் மதீனால இருக்கிறாங்க. இவர் ஒரு சின்ன படை பிரிவில் இருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நீங்கள் ஹுதைருங்கிற அந்த சஹாபிக்கு எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி உணவு பொட்டலம் அவருக்கு கொடுக்க மறந்துட்டீங்க. அவர் புறப்பட்டதுலேருந்து இது வரைக்கும் இந்த திக்கரை தான் சொல்லிட்டு இருக்கிறார். இந்த திக்கரு தான் எனக்கு சாப்பாடு, அதுவும் நல்ல சாப்பாடு அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறாரு. அவருடைய இந்த திக்ரு இருக்கு இல்லையா, அவர் சொன்ன திக்ரு அது வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் ஒளியாக பிரகாசமாக இலங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி யார் வந்து சொல்லிட்டு போகிறாங்க? ஜிப்ரீல் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை அழைத்து அந்த ஹுதைருங்கிற தோழருக்கு உணவையும் கொடுத்து அனுப்பி, அந்த தோழரிடத்துல சொல்லுங்க, நீங்கள் சொன்னீங்களே லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த திக்ர் அல்லாஹ்வுடைய அர்ஷு வரைக்கும் சென்றடைந்து அல்லாஹ் ஜிப்ரீலை அனுப்பி உங்களுக்கு உணவு கொடுக்குமாறு சொன்னான் அப்படின்னு சொல்லி போய் சொல்ல சொல்றார். அந்த சஹாபி போய் அவங்கள்ட்ட அந்த உணவு பொட்டலத்தையும் கொடுத்து இந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. அவருக்கோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அவருக்கு என்ன மகிழ்ச்சி? தனக்கு சாப்பாடு கிடைச்ச மகிழ்ச்சி இல்லை, தன்னை ரப்புல் ஆலமீன் நினைச்சிருக்கிறான் பாருங்க, அது அவருக்கு சந்தோஷம். என் பேர் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, என்ன அல்லாஹ் ஜிப்ரீல அனுப்பி பெருமானார் இடத்துல என்னை பத்தி சொல்ல வச்சானா? அவர் சொல்றாரு, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஸக்கரனி ரப்பி மின் ஃபௌகி சப்இ சமாவாத். ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், 7 வானங்களுக்கு அப்பால் இருந்த அந்த ரப்பு என்ன நினைச்சிருக்கிறானா அப்படிங்கிற சந்தோஷத்தில் அவர் அல்லாஹ் புகழ்ந்துட்டு அழகான ஒரு துவா செய்கிறாரு. அல்லாஹ் யா ரப்பி கமா லம் தன்ச ஹுதைரன் ஃபஜ்அல் ஹுதைரன் லா யன்சாக. யா அல்லாஹ், நீ எப்படி என்ன மறக்கலையோ என்னை உன்னை மறக்காதவனாக என்னையும் ஆக்கிரு. நீ என்ன மறக்கல, அதே மாதிரிதான் நான் உன்னை மறக்கவே கூடாதுன்னு சொல்லி. அருமையானவர்களே, எளிமையான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் அவங்க கேட்கிற சிறிய பெரிய துவாக்களை கூட அல்லாஹ் கபூல் செய்கிறான். அவங்க வாழ்க்கையில் அற்புதங்களை காட்டுறான். நம்ம ஆடம்பரத்தில் மூழ்கி ஆடம்பரமான அந்த மோக வாழ்க்கையில் இருக்கிறதுனால தான் நம்முடைய வணக்கங்களில் நமக்கு எந்த விதமான ஈடுபாடும் கிடையாது, எந்த விதமான ஒரு உற்சாகமும் நம்மள்கிட்ட கிடையாது. எளிமையான வாழ்க்கை இருந்தால் உள்ளத்தில் சுக்கூன் இருக்கும், உள்ளத்தில் அமைதி இருந்தால் நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியமும் அழகாக இருக்கும். நம்முடைய வணக்கங்களாகட்டும், நம்முடைய திலாவத்துகளாகட்டும். இப்போ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு திக்கரில் கிடைச்சது, அவங்களுக்கு உணவு என்னங்க திக்கர் மூலமாக கிடைத்தது. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காலையில் நீண்ட நேரம் திக்கரில் அமர்ந்திருப்பாங்க. ஒரு நாள் அவங்களுடைய மாணவர் இப்னு கையம் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, திக்கரை முடிச்சுட்டு எப்போ திரும்புவாங்க எப்போ திரும்புவாங்கன்னு சொல்லி. நீண்ட நேரம் ஆகிவிட்டது, பகல் பொழுது. காலையில் ஃபஜ்ரு தொழுதுட்டு உட்கார்ந்தாங்க.
ரொம்ப நேரம் கழித்த பிறகுதான் திக்கரை முடிச்சுட்டு திரும்புகிறாங்க. மாணவர்கள்லாம் நிற்கிறாங்க. நீங்கள் இன்னைக்கு காலையில் உணவே சாப்பிடலையேன்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைய காலை உணவு முடிஞ்சு போச்சு. இன்றைய காலை உணவு திக்கர்லேயே நமக்கு முழுமையாக கிடைச்சிடுச்சு. இந்த திக்ரு தான் நமக்கு உணவுன்னு சொன்னாங்க. இதுதான் ஆன்மீக பெரியவர்களுடைய உள்ளம் சுத்தமாக இருந்தது. நாம் நம்முடைய உள்ளங்கள் திக்கரில் இன்பம் அடையாததுனால உடலுக்கு தேவையான உணவுகள், வெளி உடலுக்கு தேவையான விஷயங்கள், அதில் நாம் அளவுக்கு அதிகமான கவனம் செலுத்துகிறோம் இல்லையா? உள்ள திக்ரில் இன்பம் அடைஞ்சா ஆடையின் மீது ஆசை வராது, உணவுகள் மீது ஆசை வராது. உணவு தட்டில் உட்கார்ந்தா கூட அவங்களுக்கு சாப்பாட்டில் இன்பம் இருக்காது, அவங்களுக்கு திக்கரில் தான் இன்பம் இருக்கும். எளிமையான வாழ்க்கை அவங்களுக்கு அந்த வாழ்க்கையின் மீதான நாட்டத்தில் இந்த உடலுக்கு தேவையான அம்சங்கள் மீது அவங்களுடைய பிரியம் குறைஞ்சிடும். எனவே அருமையானவர்களே, நாம் வாழுகிற காலத்தில் குழப்பங்கள், பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத சூழ்நிலை, இது எல்லாவற்றுக்கும் நம்முடைய ஆடம்பர இந்த வாழ்க்கை தான் காரணம். அல்லாஹ் திருமறையில் அழகா சொல்ற மாதிரி சுய்யின லின்னாஸ், இதெல்லாம் மக்களுக்கு அலங்காரமாக்கப்பட்டிருக்கு. சைத்தான் அலங்காரமாக்கி வச்சிருக்கிறான். பெண்களையும் ஆண் மக்களையும் குதிரைகளையும் செல்வங்கள், இதெல்லாம் அழகா காட்டப்பட்டிருக்குது. இதெல்லாம் உலகத்தினுடைய அழியக்கூடிய செல்வங்கள். வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்துல தான் அழகான மீளுமிடம் இருக்கிறது என்று அந்த அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்வான். எனவே அருமையானவர்களை, எளிமையான வாழ்க்கையை நாம் பழகணும். எல்லா விஷயத்திலையும் எளிமை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு கற்றுத்தந்தாங்க. நம்முடைய வீடு கட்டுற விஷயமா இருக்கட்டும், திருமண காரியங்களாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் எளிமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர்களுடைய எல்லா விஷயத்தையும் கவனிப்பாங்க, எல்லாத்துலேயும் வழிகாட்டுவாங்க. யாராவது ஒரு துவா செய்கிற திக்ரு செய்கிறாருன்னா அந்த திக்கரை கவனிப்பாங்க, நல்லா இருந்தால் பாராட்டுவாங்க. அதில் ஏதாவது மாற்றங்கள் செய்யணுமா, அந்த மாற்றங்களை சொல்லி கொடுப்பாங்க. யாராவது துவா செய்கிறாங்களா, அந்த துவாவை இப்படி கேளுங்க, அதுலேயும் வழிகாட்டுவாங்க. ஒரு முறை உம்மு ஹபீபா அவர்கள் துவா செய்கிறாங்க. உம்மு ஹபீபா யார்? அபூ சுஃபியானுடைய மகள், முஆவியா ரலியல்லாஹுடைய சகோதரி, பெருமானாருடைய மனைவி. உம்மு ஹபீபா துவா செய்கிறாங்க, யாரெல்லாம் என் கணவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், என் தந்தை அபூ சுஃபியானுக்கும், என் சகோதரர் முஆவியாவுக்கும் நீண்ட ஆயுளை கொடுத்து எனக்கு நீ கண்குளிர்ச்சியை கொடுன்னு துவா செய்கிறான். என் கணவர் நபிக்கும் என்னுடைய